சிவா சிவா ஐயா ஐயா ரெடி ஆயிட்டியா? ஆ நான் வாரேன்ப்பா. அப்பா சிவா என் கண்ணே பற்றும் போல இருக்கு. வேட்டி சட்டையில பாக்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருக்க. அப்படியாப்பா? ஆமையா. சரி உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லிட்டியா? ஆ சொல்லிட்டேப்பா. அங்கே போயிட்டு லொக்கேஷன் அனுப்புனா எல்லாரும் அங்கே வந்துருவாங்க. ஆ சரியா. சரி அப்போ நம்மளும் கிளம்புவோமா? ஆ சரிப்பா. ஐயா இப்பயும் ஒன்றும் இல்லை, உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னா சொல்லு, அப்பா உடனே நிறுத்திடுறேன். தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு இப்பெல்லாம் தோணுதுயா. உனக்கு இந்த கல்யாணத்தை பிடிக்கலன்னா சொல்லிரு, நான் நிறுத்திடுறேன் தம்பி. வேண்டாப்பா, அந்த பொண்ணு மனசு நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம்தான். ஐயா முழு சம்மதத்தோட தானே சொல்ற? ஆமாப்பா. சரியா சரியா, ஒரு 2 நிமிஷம் நில்லு, சம்மந்தி வீட்டுக்கு ஃபோனை பண்ணி சொல்லிக்கிடுறேன். ஆ சரிங்கப்பா. ஹலோ சம்மந்தி. ஆ சொல்லுங்க சம்மந்தி. சம்மந்தி நாங்கள் வீட்டில இருந்து புறப்படுறோம். ஆ சரிங்க சம்மந்தி. அங்கே எல்லாம் ரெடி தானே? எல்லாமே ரெடியாக தான் இருக்கு சம்மந்தி, நீங்கள் வந்தால் மட்டும் போதும். ஆ சரி சம்மந்தி, பக்கத்தில் வந்துட்டு ஃபோன் அடிக்கிறேன். ஆ சரிங்க.
இவர் எந்நேரமும் போனும் கையுமா தான் நிப்பாரு. போனில் அப்படி யார்கிட்ட தான் பேசுவீங்களோ தெரியல. சொல்லி வாயமுறையில எனக்கு போகணும். ஆ யாரு? ஆ ஏட்டி ஏட்டி நீனா? ஆமா ஆமா, பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டியா? இறங்கி அப்படியே உள்ள வா. எதுவும் இல்லையா? ஏட்டி ஊருக்குள்ள வா. வந்துட்டு அங்க மல்லிகா வீடு எதுன்னு கேள்வி சொல்லுவாவே. ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ சரி, யாரெல்லாம் வரியே? நீ மட்டுமா? ஏன் அவ வரலையோ? யாரு? அதான் சரணியா. ஆ ஆ சரி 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 வா. ஊருக்குள்ள வந்துட்டு போனடி, நானும் வேணாலும் வரேன்.
அப்படி அந்த போனுல யாருமா?
<laughs> எங்க என் கூட படிச்ச வளர்மதி தான். ஆமா, நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
அதுவா, சம்மந்தி தான் கூப்பிட்டு கிளம்பிட்டாவலாமா.
கிளம்பிட்டாவளோ?
ஆமாட்டி, பிள்ளை கிளம்பிட்டா?
ஆமாங்க, கிளம்பிட்டே இருக்காவ.
சீக்கிரமா கிளம்ப சொல்லு.
நான் தான் சொல்றேன், நீங்க இதுல நிக்கல எப்படி?
இட்டி உள்ள போய் கிளம்பிட்டாள்வலான்னு பார்த்துட்டு நீயும் வா. ரெண்டு பேரும் ஜோடியா நின்னாதான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஏட்டி மல்லிகுட்டி.
ஏக்கா வந்துட்டீங்களா? நல்ல வேலை வந்தியே. ஏக்கா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கிளம்பிட்டாவலாம். இப்பதான் போன் வந்துச்சு. மூத்தவளும் இளையவளும் ரூம்ல கிளம்பிட்டு இருந்தாளுவே. சேலை கட்ட தெரியாது, போனை பார்த்து தான் சேலை கட்டணும்னு இருந்தாளுவே. நீங்க போய் கொஞ்சம் சேலையை கட்டி விட்டு மேக்கப்லாம் போட்டு கிளப்பி விடுங்க. கேட்டி nettavalli, அவளுக்கு கொஞ்சம் தலையும் பின்னி விடுனே.
ஆ சரிக்கா, நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
ஏட்டி நீ ஒன்றும் கவலைப்படாத. நீங்க இருந்து வரையிலலாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடு, நாங்கள் போய் பார்த்துக்கிட்டோம் டி.
ஆ சரிக்கா, ரொம்ப நல்லதா போச்சு. மேலதான் இருக்காளுவே, போங்க.
ஆ சரி டி.
ஏட்டி இவியல நம்பி அனுப்புறிய, ஒழுங்கா செய்வாவளா?
ஆ ஒழுங்கா செய்யாம தான் உங்களுக்கு சமையல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காவளோ.
சரி சரி, தெரியாம கேட்டேன், மன்னிச்சுக்க.
ஆமா, என் ஃப்ரெண்டுல பத்தி எதுவும் சொன்னீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும், பார்த்துடுங்க.
சரி சரி, 4 பேர் வருவாவ, மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்காத, சிரிச்ச மாதிரி இரு.
வாங்க வாங்க பாட்டி வாங்க. ஏன் என்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாவளோ? இல்ல பாட்டி, நான் இப்பதான் கிளம்பிருக்காவலாம். இன்னொரு 10 நிமிஷத்துல வந்து சேர்ந்துருவாவே. அப்படியா? 10 மணிக்கெல்லாம் ஃபங்க்ஷன் இல்ல, அதான் வந்தோம். வாங்க பாட்டி, போய் உள்ள உட்காருங்க. ஏட்டி ஆரத்திக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சா மாப்பிள்ளைக்கு?
இல்ல பாட்டி, இனிமே தான் ரெடி பண்ணணும். மொத அதை போய் ரெடி பண்ணிட்டி மாப்பிள்ளை வந்த உடனே வாசல்ல ரெடியா நிக்கணும், ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடுறதுக்கு. அப்புறம் வந்த மாப்பிள்ளைய வெளியே வச்சுட்டு நிக்க முடியுமா? ஆமாம்மா, மாப்பிள்ளை வந்த உடனே ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடுற மாதிரி இருக்கும். அதனால நீ போய் கரைச்சி வை. ஆ சரிங்க பாட்டி, உள்ள வந்து உட்காருங்க பாட்டி. ஆ இந்த வாரம்மா.
அடடே சுரேஷ் வாப்பா. ஆ நான் வரேனே. என்னப்பா ரமேஷ் வரலையா? வருவான் வருவான், பின்னாடி வருவான். அவி ஜோடியா வருவாவ பொண்டாட்டி கூட.
என்ன ரங்கால எங்க? நீங்களும் ஜோடி வந்திருக்க வேண்டியதானே?
அட நீங்க வேறக்க, சும்மா இருங்க. உதட்டுக்கு லிப்டிக் என்ன, கண்மை என்ன, அவ போடுற மேக்கப்புக்கு நான் வந்தேன்னா கல்யாணத்துக்கு தான் வந்து சேர முடியும். அதான் நீ மெதுவா வா, நான் போறேன்னு வந்துட்டேன். சரிப்பா வா வா, உள்ள போய் உட்காரு.
ஐயோ சீத்தலட்சுமி பாட்டி, ஐயோ பாட்டி, நான் அவசரத்துல உங்களை கூப்பிடுறதுக்கே மறந்துட்டேன் பத்தியலா.
ஏட்டி என்ன சொல்றா, கூப்பிடலையா?
ஆமாங்க. பரவாயில்லம்மா இருக்கட்டும், எனக்கு மீனாட்சி தான் சொன்னா, அதான் சரி அவசரத்துல மறந்துருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆமா பாட்டி, சொன்ன மாதிரி அவசரத்துல உங்களை மறந்துட்டேன் பாருங்களா, எப்படிதான் மறந்தனே தெரியல. பரவாயில்லம்மா விடு. ஆமா போய் உள்ள உட்காரு. கல்யாண பொண்ணு எங்க இருக்கு? நான் உன் பிள்ளையில பார்த்ததே இல்லை. மேலதான் இருக்காவ பாட்டி. போங்க பாட்டி, போய் பிள்ளைய பாருங்க. ஆ சரி சரி, நீயும் போம்மா, போய் பிள்ளைகள கூட உட்காந்துக்க. ஆ சரிங்கக்கா. இன்னும் அவசரத்துல யாரெல்லாம் மறந்தானு தெரியலங்க.
ஏட்டி வீட்டில் உனக்கு வேற என்ன வேலை? எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்க வேண்டியதானே.
அதான் எப்படி மறந்தனே தெரியல. சரி நிக்க நிக்க ஆட்களா தான் வராவ, நான் போய் ஆரத்தி கரைச்சி வைக்கேன்.
ஆமா கரைச்சி வை. மாப்பிள்ளை வீட்லயும் பக்கத்துல நெருங்கியிருப்பாவ. பக்கத்துல வந்தானே ஃபோன் போடுறேன்னு சொன்னாரு. ஃபோனை போட்டு தான் அரைச்சி எடுத்துட்டு வானட்டி.
ஆ சரிங்கங்க.
வணக்கம் தலைவர், வாங்க. என்னப்பா ஃபங்க்ஷன்லாம் எப்படி போகுது? தலைவர் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இன்னும் வரல, இனிமேதான் ஃபங்க்ஷனை ஆரம்பிக்கணும். வணக்கம் வணக்கம். உள்ள போய் உட்காருங்க தலைவரே. ஆ சரிப்பா போறேன். வணக்கம். இவரு ஒரு ஆளு, வணக்கம் சொல்லாம இடத்த காலி பண்ண வேண்டாரு. வணக்கம் தலைவரே, போய் உள்ள உட்காருங்க. ஆ சரிப்பா.
சுவாணி.
ஆ உள்ள வாங்க அத்தே.
என்ன டீ கிளம்பாம நிக்கிய ரெண்டு பேரும்? உங்க அம்மா என்னன்னா மேலே கிளம்பிட்டாள்வ, பிள்ளைகளு போய் உட்காருங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டாவோ?
என்ன டீ ரெண்டு பேரும் பேக்க பேக்க முழிக்கிய?
ஒன்றும் இல்லைக்க.
சரி புடவை எடு, கட்டி விடுறேன்.
எத்தே.
எட்டி சுவாணி என்ன?
எத்தே.
நீ இன்னைக்குள்ள சொல்ல மாட்டா. எட்டி சத்தியா என்னன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லை தே, இன்னைக்கு அவளுக்கு ரிசல்ட் இல்ல.
அட ஆமா பத்தியா மறந்துட்டோம். மார்க் எத்தனை டீ?
அதுதான் மார்க் பார்க்க முடியல.
ஏன் டீ?
எத்தே நெட் பேலன்ஸ் முடிஞ்சிட்டு தே. அம்மா சொல்ல காட்டுறதுக்கு நிறைய போன் வரும்ட்டு போயிட்டாவ. உங்ககிட்டலாம் கொஞ்சம் செல் இருந்தா கொடுங்க தே. என்கிட்ட இருக்க சோனி, உன் நம்பர் மட்டும் சொல்லு. ஆ சரிங்கக்கா. ஆ சோனி, உன் நம்பரை சொல்லு. 25 25 35257. ஆ உன் டேட் ஆஃப் பர்த்தை சொல்லு. 0503 2007. ஆ போட்டுட்டேன், சுத்துது. அக்கா என் மார்க் வந்துட்டா.
எட்டி வந்துட்டா இல்லையா?
இருங்க ஆண்டி, சுத்திக்கிட்டே இருக்கு.
சோனியா,
பூமாரி வந்திருக்கா. பூமாரி உள்ள வாட்டி. பூமாரி ரிசல்ட் பாத்தியா? உன் மார்க் எத்தனை?
பார்த்தேன் டி.
எவ்வளோ டீ மார்க் வந்திருக்கு?
ஆண்டி 600க்கு 533. பூமாரியக்கா 533 மார்க் எடுத்துட்டீங்களா? ஆமா சத்யா.
பூமாரி என் மார்க் வரவே மாட்டேங்குவே.
சுவாணி எனக்கும் ஃபர்ஸ்ட் வரவே இல்ல, சுத்திட்டே தான் இருந்து. நான் ஸ்கூல்ல தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஹெட்டி பூமாரி, அப்போ சோனியாளுக்கும் பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல.
நானும் பார்க்கலாம் தான் நினைச்சேக்கா. ஆனா கிளாஸ் டீச்சர் அவரவர் மார்க்கை மட்டும் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாவ.
ஹெட்டி நீ போட்டு பாரு, வரதானே?
வர மாட்டேங்க ஆண்டி, சுத்திக்கிட்டே இருக்கு. அது வராது, நம்ம ஸ்கூல்ல போய் தான் மார்க்கை பார்க்கணும்.
ஹெட்டி சுவாணி, இப்போ என்ன பண்றது?
அதான் தெரியலக்க. ஹெட்டி எதனால மாப்பிள்ளை வீட்டுக்காரவி வந்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நீ போய் ஸ்கூல்ல போய் பாத்துக்க. ஹெட்டி ஒரே பதட்டமா இருக்கு, மார்க் பார்க்கலன்னா நான் கிளம்பவே மாட்டேன். ஹெட்டி என்ன விளையாடுறியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரவி வந்துட்டவ, புடவை எங்க இருக்குன்னு சொல்லி நான் கெட்டி விடட்டு. ஹெட்டி ப்ளீஸ் ஹெட்டி, எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க. மார்க்கை பார்க்கலன்னா எனக்கு உசுரே போயிடும். பூமாரி, சுவானியாவோட அம்மா சொன்னா வந்துட்டு போய் கொஞ்சம் அவன் மார்க்கை பார்த்துட்டு வரியாமா?
ஆண்டி எங்க கிளாஸ் டீச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அப்படியெல்லாம் காமிக்க மாட்டாவ்ல.
ஹெட்டி சத்யா, அப்ப நீ போய் பார்த்துட்டு வரியா?
வேண்டாப்பா, அவிய கிளாஸ் டீச்சர்ட்டெல்லாம் நான் பேச மாட்டேன், அவிய ரொம்ப பயங்கரமா இருப்பாவ.
ஹெத்தே நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் தே.
சுவாணி என்ன விளையாடுறியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரவி வந்துட்டு இருக்காவ, இந்த நேரத்துல நீ பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க?
எங்கள் அம்மா அப்பா கிட்ட கேட்டால் கண்டிப்பாக விட மாட்டாவ. நீங்களாவது கொஞ்சம் உதவி பண்ணுங்கக்கா. மார்க்கை பார்த்ததும் நேராக வீட்டுக்கு வந்துடுறேன். அதுக்கப்புறம் சேலை கட்டிட்டு ரெடி ஆகுறேன். ஹெட்டி உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சுனா அவ்வளவுதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாவ.
கல் நெஞ்சகர ஆண்டி.
யார என்னையவா?
உங்களை தான். அந்த பிள்ளை இவ்வளவு தூரத்துக்கு கெஞ்சதில்ல, அனுப்பி வைங்களேன்.
ஹெட்டி என்ன விளையாடுறீங்களா? மாப்பிள்ளை வீட்டுக்காரவி என்ன ஒரு 10 நிமிஷத்துல இங்கே வந்துருவாவே.
ஆண்டி அதான் என்ன 10 நிமிஷம் இருக்குல்ல, ஸ்கூலுக்கு போறதுக்கு 5 நிமிஷம் தானே ஆகும். அவ போயிட்டு மார்க்கை பார்த்துட்டு வரட்டுமே.
ஆமாக்கா, பாவக்கா, பாருங்க பிள்ளை மூஞ்சே வாடி போச்சு.
இளிச்சத்தை எப்படியாவது உதவி பண்ணுங்களேன், எங்க அக்கா ரொம்ப பாவம்.
ஆ உங்க அக்கா பாவம்னா நீ போய் மார்க்கை பார்த்துட்டு வாட்டி, எதுக்கிட்டு என்னைய கோத்து விடுறா? அத்தை எப்படியாவது உதவி பண்ணுங்க அத்தை. எப்படியாவது ஒரு 5 நிமிஷம் எங்கள் அம்மாவை சமாளிச்சிருங்க. நான் எப்படியாவது ஸ்கூலுக்கு போய் மார்க்கை பார்த்துட்டு வந்துடுறேன். எட்டி உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சுனா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா வட்டி.
நீங்க எதுக்கு இருக்கீங்க, தெரியாம பாத்துக்கிடுங்க.
சுவாணி நீ தைரியமா போய் மார்க்கை பார்த்துட்டு வா, உங்க அம்மாவை நாங்க சமாளிச்சுக்கிடுறோம்.
ஏட்டி நெட்டு என்ன காரியம் பண்ற?
பாவம்க்கா பிள்ளை எவ்வளோ வருத்தப்பட்டு கேட்குது, மார்க்கு தானே பார்க்க போறேங்குது, பார்த்துட்டு வரட்டுமே. முன்ன பின்ன பரீட்சை எழுதியிருந்தா தானே அந்த ஃபீலிங்லாம் உங்களுக்கு தெரியும். ரிசல்ட் வரன்னைக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அதுவும் வந்துட்டு அவள் மார்க் என்ன தெரியலன்னா அப்போ அவளுக்கு எப்படி இருக்கும்?
அதெல்லாம் சரிட்டி, கீழே எல்லாரும் இருக்காவ, அவியலெல்லாம் தாண்டி இவளை எப்படி வெளியே அனுப்புறது?
ஆமாண்ணே.
ஆண்டி ஜெயம் படம் பார்த்துருக்கீங்களா?
ஜெயம்மா?
அதான் ஆண்டி, கவிதையே தெரியுமா உன் காதல் நாதானடி.
ஆமா, அந்த படத்துக்கு இப்ப என்ன?
ஆண்டி, அந்த படத்துல ஹீரோ ஓட்டை பிரிச்சு இறக்குற மாதிரி இவளையும் ஓட்டை பிரிச்சு இறக்கிட்டானே.
ஏட்டி புஷ்பா, லூசு மாதிரி பேசாத. நம்ம இருக்கிறது மொத மாடி.
அதை நானும் சொல்றேன். இந்த ஜன்னல் வழியா சேலையை கட்டி அவளை அந்த பக்கமா தூக்கி போட்டுருவோம்.
அம்மாடி, நானும் ஜன்னல் வழியா குதிக்கல. வேற எப்படி டி போற? நீங்க எப்படியாவது கொண்டு போய் வாசல் வரைக்கும் விட்டுருங்க அத்தை. அதுக்கப்புறம் நான் போயிட்டு வந்துடுவேன்.
இட்டி பின்னாடி எதுவும் வழி இல்லையோ?
சுவாணி, நம்ம கணத்தடி பாதையில போயேன்.
ஆமால்ல எத்தை, கிணறு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் நான் போயிடுவேன். மொத்தத்தில் எனக்கு சங்குதலான்னு முடிவு பண்ணிட்டியே. பிறகு என்ன செய்ய? வா, கூட்டிட்டு போறேன்.
ஒரு பிள்ளைக்கு உதவி பண்றதை இப்படி சலிச்சுக்கிடாதீ ஆண்டி.
ஆ, மல்லி விட்டுட்டு திட்டு வாங்கி பாரு, அதுக்கப்புறம் தெரியும் உனக்கு. ப்ளீஸ் அத்தை. சரி டீ, கொண்டு போய் விடுறேன். கரெக்டாக 5 நிமிஷம் தான். ஆ சரிங்க அத்தை.
சுவானியா, பயப்படாம போனே.
ஆ சரி பூமாரி, நீங்கள் எல்லாரும் இங்கே இருந்து எங்கள் அம்மாவை சமாளிங்க டீ.
ஆ, நாங்க பாத்துக்கிறோம், நீ தைரியமா போயிட்டு வா சோனியா. சுவாணி, உனக்கு ஆல் the best. எப்படி நல்ல மார்க் தான் வந்திருக்கோம், பயப்படாம போயிட்டு வா.
ஆ சரிக்கா. டீ, எப்படியாட்ட சமாளிங்க டீ, வந்துருவோம்.
ஆ சரிக்கா.
கடவுளே, என்னென்னலாம் நடக்க போதோ தெரியல.
பூமாரி, நீ மொத கதவுக்கு தாப்பால் போடு.
ஏங்க?
யாரும் வந்து கதவு திறந்துடக்கூடாதுல்ல. அப்படியே வந்து யாராவது கதவு தட்டினாலும் பொண்ணுக்கு சேலை கட்டிட்டு இருக்கோன்னு சொல்லணும். எல்லாரும் பாபநாசம் படம் பார்த்துருக்கியே தானே?
சீ, அந்த படம் பார்க்கச்சுல எங்க வீட்ல கரண்ட் போயிட்டு அதை நான் பார்க்கவே இல்லை. நான் பார்த்திருக்கேன்க்க.
ஆ, அந்த படத்துல உனக்கு என்ன தெரிஞ்சிச்சு?
கடைசியா மழை வரும், அம்மாவும் பொண்ணும் யாரையோ கொன்னு உள்ள பதைச்சிருவாவளா, அதுக்கப்புறம் போலீஸ் வந்து தோண்டி எடுப்பாவ. பூமாரியக்கா, அப்படி இல்ல, அதுல சொன்ன பொய்யே குடும்பத்துல எல்லாருமே அப்படியே அச்சு அசராம மாறாம சொல்லுவாவ. அதானே nettavalli அக்கா?
ஆ சத்யா, நீ சொன்னதான் கரெக்டு. யார் வந்து கதவை தட்டினாலும் பொண்ணுக்கு சேலை கட்டிட்டு இருக்கோம், கதவை தட்டாதீங்க.
ஆ சரி டி, இப்ப புரிஞ்சுட்டு. மறுபடியும் கதவு தட்டினவனு என்னக்கா சொல்லணும்?
பொண்ணுக்கு பூ வச்சிட்டு இருக்கோம், கதவை தட்டாதீங்க.
அப்போ மறுபடியும் கதவு தட்டினவனா பொண்ணுக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்கோம், கதவு தட்டாதீங்க.
ஆ, இந்த மாதிரி தான் எதையாவது சொல்லி சமாளிக்கணும்னு. சத்யா, உனக்கும் தான்.
ஆ சரிக்கா, புரிஞ்சுது.